இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குவோர் malai murasu செய்திகள் தொலைக்காட்சியின் படிப்போம் ஜெயிப்போம். உயர்கல்வியை தேர்ந்தெடுப்பதில் உள்ள சந்தேகங்களை தீர்க்கும் நிகழ்ச்சி தினமும் மாலை ஐந்து மணிக்கு.
திரு சேலம் மணிகண்டன், திமுக அரசு உரிய நடவடிக்கை எடுத்திருக்கு. அண்ணா பல்கலைக்கழக விவகாரத்தையும் இதையுமே முதல்ல ஒப்பிட்டு பார்க்கக்கூடாது, அதனால சரியான ஒரு உறுதியான நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கு, இந்த ஒப்பிடுதலே தவறு அப்படிங்கிற வாதத்தை வைக்கிறாங்க. எப்படி பார்க்குறீங்க?
மாலை ஒரு செய்தி நேயர்களுக்கு வணக்கங்க. கொஞ்சம் ரொம்ப ஹாட்டா போயிட்டு இருக்குது.
ம்
உங்க முதலமைச்சர் பஞ்ச் டைலாக் சொல்ற மாதிரி நாமளும் ஒரு பஞ்ச் டைலாக் கூட ஆரம்பிச்சா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேங்க.
ம்
அநியாய ஆட்சிக்கு அண்ணா நகர் சிறுமியே சாட்சி, பயங்கரவாத ஆட்சிக்கு கோயம்புத்தூரே சாட்சி, வெக்கங்கெட்ட ஆட்சிக்கு வேங்கை வயலே சாட்சி, விவசாய கெட்ட ஆட்சிக்கு விவசாயி மீது குண்டர் சட்டமே சாட்சி.
சப்ஜெக்டுக்குள்ள அவரை பேச சொல்லுங்க. சப்ஜெக்ட் அவுட் ஆஃப் சப்ஜெக்ட் போனா நான்
சரி சரி
நீங்க
அவுட் ஆஃப் சப்ஜெக்ட் போவேன்.
சரி இருங்க
நிறுத்துங்க, நீங்க முதல்ல
இல்ல
இருங்க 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 இருங்க
நிறுத்திக்கங்க,
அவரு இந்த
இருங்க இருங்க இருங்க
நீங்க நிறுத்துங்க முதல்ல. இது ரொம்ப இதான் பிரச்சனை.
சப்ஜெக்டுக்குள்ள pollachi வழக்கு சம்பந்தம் பேச சொல்லுங்க.
இருங்க, அவர் பேசும்போது நீங்க ஏன்
மதிவாணன் இருங்க, அவர் பேசட்டும்.
வேங்க எல்லாம்
பேசுறீங்க?
மதிவாணன்
பேசி பல நாள் பேசியாச்சு,
அவர் பேசும்போது
சரி இருங்க இருங்க
திரும்ப அதே
ஏன்
இருங்க இருங்க, அவர்
பேசுறாரு.
பேசுறீங்க?
பேசட்டுங்க. அவர்
நீங்க பேசுனா நாங்களும் பேசுவோம்.
இல்லங்க பேசுறது இல்லைங்க, சப்ஜெக்டுக்குள்ள பேச வேணாம் சொல்லுங்க,
வெயிட், அவர் பேச இல்ல
அவர்
சப்ஜெக்டுக்குள்ள பேச சொல்லுங்க.
மதிவாணன் இருங்க, அவர் பேசட்டும், வெயிட் பண்ணுங்க.
என்ன வேணா பேசுவாருங்க, நீங்க பதில் சொல்லுங்க, அவ்வளவுதான். தயவு செஞ்சு பேசாதீங்க, குறுக்க பேசக்கூடாது.
மணி ஒரு நிமிஷம் இருங்க மணிகண்டன்,
சரி
நீங்க நீங்க அமைதியா இருங்க, நீங்க
உங்ககிட்ட அப்புறம் வர ஒரு நிமிஷம் இருங்க.
மதிவாணன்
கேள்விக்கு சப்ஜெக்டுக்குள்ள பேசுங்க.
அமைதியா இருங்க, நீங்க நீங்க
மதிவாணன் இங்க பாருங்க,
அவரை கேள்வி கேட்டா நீங்க ஏன் கேக்குறீங்க?
அமைதியா இருங்க, அமைதியா கேட்டு பழகுங்க. நீங்க பேசுனீங்கல்ல, அமைதியா இல்லையா?
மதிவாணன் இருங்க இருங்க இருங்க, அமைதியா இருங்க இருங்க. இவ்வளவு நேரம் நான் உங்களை பேச விட்டேன்ல, இருங்க. அடுத்து பிரகாஷ் இருக்காரு, ஐயநாதன் இருக்காரு, பேசுவாங்க. வெயிட் பண்ணுங்க வெயிட் பண்ணுங்க, அவர் பேசட்டும். மணிகண்டன் பேசுங்க.
பாசிச ஆட்சிக்கு பரந்தூரே சாட்சி, அசிங்கமான ஆட்சிக்கு அண்ணா பல்கலைக்கழக பாதிக்கப்பட்ட மாணவியே சாட்சி.
இல்ல இல்ல நீங்க கூட இப்படி வர்ணனை கொடுங்க மதிவாணன், யாருங்க உங்களை தடுத்தா?
ஏங்க இது வர்ணனைலாம் இல்லைங்க, இது அபத்தமா பேசுறதுங்க.
வெயிட் பண்ணுங்க, அவர் பேச விடுங்க, அவர்
சப்ஜெக்ட் அப்புறம் எதுக்கு நீங்க ஒரு தலைப்புன்னு வைக்கிறது?
ஏங்க
பேசட்டும்.
இல்ல சார், ஒரு தலைப்புன்னு ஒண்ணு வச்சு தலைப்புல பேசணும்னா அவர் என்ன பேசுறாரு அவரு?
பயப்படுறீங்க? உண்மையா பேசினா ஏன் பயப்படுறீங்க?
மதிவாணன் கொஞ்சம் பொறுமையா இருங்க, அவர் பேசட்டும். அப்புறமா நீங்க உங்க கருத்தை மறு மறுப்பு இப்பதானே ஆரம்பிக்கிறாரு, வெயிட் பண்ணுங்க. சொல்லுங்க மணிகண்டன்.
தமிழரசன், நான் ஒரு விஷயத்தை சொல்லிடுறேன். பிரகாஷ் வந்து பொங்கலூர் மணிகண்டன் பேசுறப்ப குறுக்கிட்டு பேசுறப்பையும் சரி, இப்ப இந்த திமுக சார்பா வந்திருக்கிறவரும் சரி, pollachi ஜெயராமன் பேரை திரும்ப திரும்ப குறிப்பிட்டு சொல்றாங்க. நேற்று வந்த தீர்ப்புல pollachi ஜெயராமனோ இல்ல அவருடைய குடும்பத்தினரோ அவர் சம்பந்தப்பட்ட யார் மீதாவது குற்றம் சாட்டப்பட்டு தீர்ப்பு வந்திருக்குதா?
ம்
அப்ப தீர்ப்பு வரல, pollachi ஜெயராமன் தான் குற்றவாளினா இது சரியான தீர்ப்பு அல்ல, நாங்க இது சரியான தீர்ப்புக்காக நாங்க அடுத்த நீதிமன்றத்தை நாடுவோம்னு ஒண்ணு பேசணும்.
ம்
இல்ல pollachi ஜெயராமன் பேரை தேவையில்லாம இழுக்கிறதுக்கு இவங்க கடும் கண்டனத்துக்கு ஆளாவாங்க, கோர்ட்டு நீதிமன்ற அவமதிப்புக்கு ஆளாவாங்க. முதல்ல அதை புரிஞ்சுக்க சொல்லுங்க. நீங்க ஒரு மூத்த நெறியாளர், அதை எப்படி நீங்க அனுமதிச்சீங்கன்னு எனக்கு தெரியல.
இப்ப யாருமே இங்க pollachi ஜெயராமன் பேரு இருங்க இருங்க, தொடக்கத்திலேயே பொங்கலூர் மணிகண்டன் விளக்கம் கொடுத்துட்டாரு.
pollachi ஜெயராமனுக்கு என்ன சார்
இப்ப யாருமே அந்த அந்த பேரை உச்சரிச்சு குற்றம் சாட்டுவதற்கான இடமே வரலையே.
இல்லைங்க. இப்ப அவரு எனக்கு முன்னாடி பேசின இதுதான் அந்த பெயரை பயன்படுத்தினார்.
ம் ம்
pollachi ஜெயராமன் மேல எந்த குற்றச்சாட்டும் நீதி தீர்ப்புல வரல அப்படிங்கறத சொல்ல விரும்புறேங்க.
ரைட். ம் சரி சரி
மணிகண்டன், பொங்கலூர் மணிகண்டன் என்ன சொன்னாருன்னா, pollachi ஜெயராமனுடைய போய் அழுத்தம் கொடுத்தாருன்னு சொன்னாரு.
அதாவதுங்க ஏங்க, நான் இதுக்குதான் நான் தம்பி உங்களை பல தடவை நான் கேட்டேங்க.
நீங்க முதல்ல முழுசா கேட்டு வாங்க.
சரி இருங்க இருங்க இருங்க, அவர் பேச
அதனாலதான் நாங்க பேசணும், pollachi ஜெயராமனுக்கு
இருங்க இருங்க இருங்க,
சரி இருங்க.
சம்பந்தம் சொன்னோம்.
அவர் முடிக்கிட்டு இருங்க இருங்க, சேலம் மணிக்கு முடிக்கிட்டே பேசுங்க. ஒரு நிமிஷம்
சரி சேலம்
இல்ல
பொறுமையா பதட்டமாகாதீங்க.
மணிகண்டன் பேசுங்க பேசுங்க மதிவாணன், இருங்க இருங்க மதிவாணன். சேலம் மணிகண்டன்
சார் நான் இதுக்கு தான் சார் உங்கள்கிட்ட ரெக்வஸ்ட் பண்ணேன், அவரை கூப்பிட்டா என்ன கூப்பிடாதீங்கன்னு நான் ரெக்வஸ்ட் பண்ணேன்.
சரி சொல்லுங்க சொல்லுங்க. இல்லைங்க, யாரு கூப்பிட்டாலும் யாரும் வரமாட்டேன்னா அப்புறம் எப்படித்தான் விவாதம் நடத்துறது?
அவர் பேச விட மாட்டார் சார் யாரையும்.
பேசுங்க பேசுங்க.
ஏங்க அவர் பேச விட மாட்டாரு. நான் அவர் பேசுற வரைக்கும் ஏதாவது வாய் திறந்தனா
ரைட், அவர் பேசுங்க, நீங்க பேசுங்க, அதெல்லாம் பேச விடுவாருங்க. பேசுங்க
கரெக்டா பாருங்க. பொங்கலூர் மணிகண்டன் பேசுறப்ப நக்கீரன் நக்கீரன் பிரகாஷ் குறுக்கிடுறாரு, நான் பேசுறப்ப இவர் குறுக்கிடுறாரு.
பேசுங்க பேசுங்க பேசுங்க, சொல்லுங்க.
ஏங்க கடும் தண்டனை இன்னைக்கு அந்த அநியாய குற்றவாளிங்க, அனைத்து கட்சி கூட்டு குற்றவாளிகளுக்கெல்லாம் அவன் திமுக, அண்ணா திமுக, காங்கிரஸ், பிஜேபி எவன் சம்பந்தப்பட்டிருந்தாலும் அவன் மனித பிறவியே இல்ல, அவன் ஒரு ஈன பிறவி, அவங்களுக்கு தண்டனை கொடுத்திருக்காங்க. அப்படிங்கிறதுக்கு காரணம் வந்து எந்த விதத்துல அடுத்தவன் பெத்த பிள்ளைக்கு திமுக பேர் வச்சுக்க முடியும்? ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இவங்க சொல்ற ஒன்றிய குன்றிய அரசு கொண்டாந்த சட்டம் தான் வந்து பாத்தீங்கன்னா சாகு முறை சிறை தண்டனை அப்படிங்கிற சட்டத்தை கொண்டு வந்தது ஒன்றிய அரசு கொண்டாந்துச்சுங்க. அதே மாதிரி இந்த வழக்கை மிக திறமையாக நடத்துனது சிபிஐயோட வழக்கறிஞர். சிபிஐ அட்டகாசமா அந்த வழக்கு நடந்துச்சு, அவங்களுக்கு இந்த கிரெடிட் போய் சேரும். விமர்சனம் வந்த உடனே திரு எடப்பாடி பழனிசாமி சிபிசிஐடி தன்னுடைய கட்டுப்பாடு கீழ இருந்த சிபிசிஐடி இருந்து சிபிஐக்கு மாத்தினார். அது அந்த அந்த எடப்பாடி பழனிசாமி நீங்க பாராட்டு சொல்லணும்.
ம்
அதுக்கு அடுத்தது பாத்தீங்கன்னா கூடுதலாக பாதிக்கப்பட்ட பெண்கள் ஒவ்வொருவரா வந்து புகார் கொடுக்கறதுக்கு அடிப்படை காரணம் அண்டர்லைன், அன்று முதல் முதலா இந்த புகாரை கொடுத்த பெண்மணியோட விவரங்கள் எதுவும் வெளியிடப்படவில்லை. அப்படியே இங்க வாங்க, அண்ணா நகர் பாதிக்கப்பட்ட
இல்ல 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 எஸ்பி அப்ப இருந்த எஸ்பி பாண்டியராஜன் வெளியிடப்பட்டு கோர்ட்டுனால அது விசாரிக்கப்பட்டு அந்த பெண்ணின் விவரங்களை வெளியிடப்பட்டதுனால இருபத்தஞ்சு லட்சம் ரூபாய் இழப்பீடுக்கும் உத்தரவிடப்பட்டது.
கண்டிச்சது.
அவர் இன்னைக்கு சென்னையில தான் வந்து டிசிபியாவும் இருக்கிறாரு. ஓகே, சொல்லுங்க.
சார், காத்திருப்பட்டியல் வைக்கப்பட்டது அதிமுக ஆட்சியில.
சரி, அப்படியே இந்த அண்ணா நகர் பக்கம் வாங்க.
இல்ல காத்திருப்பட்டியல் வைக்கப்பட்டது
ஆமாங்க
சார், சொந்த
திமுக ஆட்சியில.
ஆமா, பொங்கலூர் மணிகண்டன்.
சப்ஜெக்டுக்குள்ள பேசுங்க மணிகண்டன்.
ஓகே மணிகண்டன், சேலம் மணிகண்டன்
திமுக ஆட்சியில இன்றைக்கு
மணிகண்டன், இந்த
பேசுங்க பேசுங்க.
வந்து
இல்ல
சப்ஜெக்ட் வச்சு
கொளத்தூர் இருக்காரு ஒரு
மதி
பேசுங்க
கொளத்தூர்ல.
மதிவாணன், நான் நான் பண்ணிட்டு இருக்கேன் இல்லைங்க, இருங்க, ஏன் குறுக்கிடுறீங்க? சேலம் மணிகண்டன் பேசுங்க.
அண்ணா அண்ணா பல்கலைக்கழகத்துல பாதிக்கப்பட்ட மாணவிய அதுக்கும் ஒன்றிய அரசு குன்றிய அரசோட புது சட்டம் தான் காரணம்னு போன் நம்பரு, வீட்டு அட்ரஸ், பணம் அட்ரஸ்,
இல்ல உங்களுக்கு மத்திய அரசுன்னே நீங்க சொல்லிடலாம் மணிகண்டன், ஒன்றிய அரசு குண்டு இந்த மாதிரி வார்த்தையில தவிர்த்தரலாம். ஏன் நீங்க பொதுவெளியில பேசும்போது வேண்டாம், சொல்லுங்க.
ரைட்டுங்க, விஷயத்துக்கு வாங்க. அவங்க கொண்டு வந்த புது சட்டம் தான் காரணம்னு பொது வெளியில அந்த பொண்ணோட போன் நம்பரோட பட்டவர்த்தனப்படுத்தப்பட்டு அடுத்து பாதிக்கப்பட்ட ஐநூறுக்கும் மேற்பட்ட பெண்கள் வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக இந்த திமுக என்ன விதமான தகிர்த்தம் தடுப்பாட்டம் ஆடிச்சுங்கிறது நம்பர் ஒன். விசாரணை ஆரம்ப கட்டத்தில்
சார்.
இருங்க இருங்க
இருக்கிறப்பயே
சார், பத்தொன்பதுல எங்க சார் திமுக வந்து சம்பந்தமே இல்லாம எப்படி சார் பேசுறீங்க?
மதிவாணன். இல்ல மதிவாணன் கொஞ்சம் கம்முன்னு இருங்க மதிவாணன், கொஞ்சம் அமைதியா இருங்க.
நீங்க ஒவ்வொரு இடமா எப்படி பேசுவீங்க?
என்ன
இல்ல
என்னங்க
மதிவாணன் இது,
இல்ல, நீங்க
இது?
கொஞ்சம்
ஒவ்வொரு இடம்
திமுக
அமைதியா இருங்க,
பேசுறது சார்.
திமுக எங்க இருந்து வந்தது?
அவர் பேசட்டும், நீங்க அப்புறமா இருங்க மதிவாணன்.
பே நீங்களே பேசுறீங்க, நீங்களே பேசுறீங்க.
என்ன மதிவாணன், வெயிட் பண்ணுங்க.
ஒவ்வொரு இடம் எப்படி பேச முடியும் சார்? நீங்க வந்து பேசலாம் பண்றீங்க.
மணிகண்டன், கொஞ்ச நேரம்
சரி
இல்ல
அமைதியா இருக்கீங்களா
சரி, கொஞ்சம்
நீங்க நீங்க
நீங்க?
மதிவாணன் மதிவாணன் கொஞ்சம் அமைதியா இருங்க, இருங்க.
தேவையில்லாம பண்றீங்க. ஆமாமா, இங்க பாருங்க, தேவையில்லாம பண்ணீங்கன்னா நானும் பண்ணுவேன். அப்புறம்
என்ன பண்ணுவீங்க?
சரி இருங்க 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 இருங்க,
நீ பேச நான் பண்ணுவேன்.
என்ன மிரட்டுறீங்களா?
அமைதியா இருங்க, அமைதியா இருங்க, இருங்க
சும்மா பொது
ரவுடிங்களா?
இருங்க இருங்க
வெளியில வந்துட்டு
இல்ல இல்ல
இருங்க இருங்க இருங்க.
என்ன மிரட்டுறீங்க?
ஓவரா பண்றீங்க. வந்து
என்ன
இல்ல இல்ல
ஆடியன்ஸ்
ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுக்கு இதுக்கு என்னங்க
என்ன
மிரட்டுறீங்களா?
சம்பந்தம்?
சரி
ஆளுங்கட்சியில
அவர் என்ன
இருங்கங்க,
பேசலாமா சார்?
அபத்தமா பேசுறாரு? உட்கார்ந்து பேச சொல்றீங்க.
சரி இருங்க
என்ன மிரட்டுறீங்களா
என்ன அவர் பேச
இருங்க
மணிகண்டன்?
இல்லைங்க, ஒரு கருத்து வெளிவரு.
இருங்க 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 இருங்க.
என்ன மிரட்டுறீங்களா?
சரி பிரகாஷ் இருங்க, கொஞ்சம் அமைதியா இருங்க, கொஞ்சம் அமைதியா இருங்க.
ஆர் நீ பைத்தியமா?
மிரட்டுறீங்களா?
இல்ல இல்ல மணிகண்டன், மணிகண்டன் கொஞ்சம் அமைதியா
நீங்க பாலியல் குற்றவாளி பேசலாமா?
மிரட்டுறீங்களா?
இருங்க, அமைதியா இருங்க.
பாலியல் குற்றவாளி பேசலாமா? முதல்ல மணிகண்டன் பேசுறத ஏன் அனுமதிக்கலீங்க?
மணிகண்டன் அமைதியா இருங்க. சரி இருங்க பிரகாஷ், சரி விட்டுருங்க விட்டுருங்க. மணிகண்டன், சேலம் மணிகண்டன் நீங்க பேசுங்க.
மாறி மாறி விட மாட்டேன், பேச விட மாட்டேன், பேச விட மாட்டேன், அவ்வளவுதான்
சேலம் மணிகண்டன் நீங்க பேசுங்க.
இந்த அண்ணா நகர் பெண்ணுடைய பாதிக்கப்பட்ட பெண்ணுடைய வழக்கு ஆரம்ப கட்ட விசாரணையிலேயே உய ஒரு உயர் போலீஸ் அதிகாரி என்ன சொல்றாருன்னா, இவர் ஒருவரை தவிர வேறு யாருக்கும் இதுல தொடர்பு இருக்கிற மாதிரி தெரியல அப்படின்னு சொல்லி நீதிமன்றத்துடைய கண்டனத்துக்கு
அண்ணா நகர்ல
சரி இருங்க இருங்க இருங்க
ஆளானாங்களா இல்லையா?
அண்ணா நகர் வழக்கு இல்ல
சார்
இருங்க.
அது.
பேசுமா வெளியே போட்டுமா சார்?
இல்ல இருங்கங்க, அவர் பேசட்டுங்க, அவர்
ஒண்ணு சரியா பேச சொல்லுங்க சார்.
அண்ணா நகர்
பேசட்டுங்க.
சார்.
இல்ல இல்ல இல்ல
வழக்கு இல்ல,
மாத்தி மாத்தி வேண்டாம் பண்றாங்க சார்.
இல்ல இருங்க இருங்க. இல்ல பிரகாஷ், மதிவாணன் இப்ப அவங்க பேசட்டுமா இல்லையா?
இல்ல மா சார், இது சரியா மாத்தி மாத்தி வேண்டாம் பண்றாங்க.
என்ன இது?
அண்ணா நகர் வழக்கு
சேலம் மணிகண்டன்
பேசி சரியா
இல்லைங்க அது.
இல்லங்க, கொஞ்சம்
அண்ணா
பேசக்கூடாதா
அமைதியா இருங்க, சரியா இருங்க.
பல்கலைக்கழக
சார்?
உங்க உங்க கட்சி பாயிண்ட்
வழக்குங்க.
சேலம் மணிகண்டன் பேசக்கூடாது, அவ்வளவு முக்கியம்.
அவர் பேசுவாரா? மதிவாணன் அமைதியா இருங்க.
அப்ப நானும் பேசுறேன், அவ்வளவுதான்.
வருஷத்தையே மாத்தி
நீ பேசுங்க
கொஞ்சம் அமைதியா இருங்க
சொன்னா
என்ன ஒரு
மதிவாணன், கொஞ்சம் அமைதியா
சார். இங்க
ரவுடி மாதிரி மிரட்டினா
இருங்க.
பாருங்க, திரும்ப
பிரகாஷ்
பயந்துருவோமா?
தெரியாத நீங்க சார்.
கொஞ்சம் அமைதியா இருங்க.
பொங்கலூர் மணிகண்டன்
இங்க பாருங்க, சரியா சார்.
பிரகாஷ்,
ரவுடி மாதிரி மிரட்டுறதுக்கெல்லாம் நாங்க பயப்பட மாட்டோம்.
பிரகாஷ்
வேற
யார் ரவுடி?
கொஞ்சம் அமைதியா இருங்க,
எங்கேயாவது பாரு,
பாலியல் நாடு ஊரெல்லாம் கொள்ளையடிச்சு
அமைதியா இருங்க,
வேற எங்கேயாவது பாரு நீ,
நூறு இருநூறு காசு போறாங்க.
அமைதியா இருங்க.
புரியுதா?
நூறு இருநூறு
நீ வேற எங்கேயாவது
கொஞ்சம் அமை இல்ல
காசுக்காக வந்து
பாரு.
இல்ல இல்ல ஒருமையில பேச வேண்டாம்.
காசுக்காக கேரளா போற பிரகாஷ் பேசலாமா முதல்ல?
பிரகாஷ், பிரகாஷ் உங்கள் நீண்ட அனுபவம் கொண்டவர் பத்திரிகையாளரா, பொதுவெளியில ஒருமை ஒருமையா இல்ல மணிகண்டன் நீங்களும் பேச வேண்டாம்.
என்ன பெரிய பத்து பத்தி மூத்த பத்திரிகையாளர், பத்திரிகையாளர் பேரே கேவலப்படுத்தாதீங்க. நல்ல மாதிரி நிறைய பேர் இருக்காங்க.
மணிகண்டன் நான் ரெண்டு பேருக்கும் தான் சொல்றேன், கொஞ்சம் அமைதியா இருங்க.
இல்ல சார், சேலம் மணிகண்டன் பேசுறோம் தவிர்க்கிறாங்க சார்.
தனிப்பட்ட ரீதியிலான தாக்குதல்கள் ஒருமையில பேசுறது ரெண்டு பேருமே பேச வேண்டாம்.
சார் உரிமையில ஏன் பேசுறீங்க? சேலம் மணிகண்டன் பேசுறத ஏன் தடுக்கிறீங்க?
கொஞ்சம் அமைதியா இருங்க, அமைதியா இருங்க. நான் அமைதியா இருக்க சொல்றேன்ல, அமைதியா இருங்க, அமைதியா இருங்க. சேலம் மணிகண்டன் பேசின உடனே பிரகாஷ் நீங்க முழுசா பேசுங்க, உங்களை யாரும் ஒன்னும் குறுக்கீடு பண்ண மாட்டாங்க. கொஞ்சம் அமைதியா இருங்க. மணிகண்டன் பேசுங்க.
அண்ணா நகர் பாதிக்கப்பட்ட பெண் வழக்குல திமுக ஆதரவு குற்றவாளி ஞானசேகரனை முத முதல்ல போலீஸ் கூப்பிட்டு விசாரணை பண்ணி,
இல்ல இல்ல ஒரு நிமிஷம், ரெண்டா பிரிச்சுக்கலாம். இல்ல மதிவாணன் நான் பேசுறேன். மதிவாணன் நீங்க நெறியாளரா நான் நெறியாளரா? கொஞ்சம் அமைதியா இருங்க. எல்லாத்துக்கும் குறுக்கிட்டீங்கன்னா எப்படிங்க நான் நிகழ்ச்சி நடத்துறது? எல்லாருக்கும் இதுதான் சொல்றது நான். மணிகண்டன், அண்ணா பல்கலைக்கழக விவகாரம் வேற, அண்ணா நகர் சிறுமி வேற. நீங்க ரெண்டையும் சேர்த்து சொல்றீங்கிறதா அவங்க சொல்லக்கூடிய அப்ஜெக்ஷன், மதிவாணன் சொல்லக்கூடிய அப்ஜெக்ஷன். அதை கொஞ்சம் தெளிவுபடுத்தி பேசிருங்க.
ஏங்க நான் அண்ணா பல்கலைக்கழகத்தை தாங்க பேசிட்டு இருக்கேன் சார்.
நீங்க அண்ணா நகர்னு சொன்னீங்க, அதனாலதான் அவர் குறுக்கில் வர்றாரு. அண்ணா பல்கலைக்கழகம்னு சொல்லிடுங்க.
அண்ணா பல்கலைக்கழகத்துடைய அண்ணா பல்கலைக்கழகத்தில் வந்து குற்றவாளியான திமுக ஆதரவு பிரமுகர் ஞானசேகரன் சொல்றேன், போதுங்களா?
ரைட் ரைட் ரைட்.
அந்த ஞானசேகரன் மேல ஏற்கனவே பனிரெண்டு திருட்டு குற்றங்கள் இருக்குது. ஆனா போலீஸ் இந்த பிரச்சனை வந்த உடனே விசாரிச்சுட்டு முதல்ல அனுப்பிச்சிட்டாங்க. யார் அந்த சார்னு அதிமுக அந்த பிரச்சனையை விசுறுவு ஆக்கணும்னு மறுபடிதான் கைது பண்றாங்க. முதல்ல ஏற்கனவே அந்த போலீஸுக்கு தெரியாதா பன்னெண்டு கொலை குற்றச்சாட்டுல அன்னைக்கு பன்னெண்டு திருட்டு குற்றச்சாட்டுல இருக்கிறவர் ஒருத்தர் கூப்பிட்டு விசாரணை பண்ணிட்டு அவரை அனுப்பிச்சு வச்சுட்டாங்க.
இல்ல ப்ளீஸ் அடுத்து நீங்க பாருங்க, ப்ளீஸ் வெயிட் பண்ணுங்க.
அதிமுக பிரச்சனையை பெருசாக்குன உடனே மறுபடியும் தான் அவர் கைது பண்ணாங்க. இது உண்டா இல்லையா? இப்படிப்பட்ட ஏற்கனவே பனிரெண்டு திருட்டு குற்றச்சாட்டு உள்ள ஒரு நபர் மா சுப்பிரமணியா அவர் கடையில போய் பிரியாணி சாப்பிடுறாரு, நைட்டு டின்னர் சாப்பிடுறாரு,
சார் இல்ல
சரி சரி சரி
உதயநிதி வீட்டுக்கு
இல்ல இது இது
சரி, இருங்க இருங்க
சகஜமா போறாரு.
எப்படிங்க?
மதிவாணன், நான் என்னதாங்க பண்ண முடியும் சொல்லுங்கங்க. கொஞ்சம் அமைதியா இருங்கங்க, கொஞ்சம் அமைதியா இருங்கங்க.
எங்க அவர் கடையில போய் பிரியாணி சாப்பிட்டாரு, இதெல்லாம் சார்
அப்புறமா நீங்க மறுங்கங்க. என்னங்க குறுக்கிட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா நான் எப்படிங்க நிகழ்ச்சி நடத்த முடியும்? சொல்லுங்க மதிவாணன், கொஞ்சம் அமைதியா இருங்க.
ஏன் மா சுப்பிரமணியா மா சுப்பிரமணியா அவர் கடையில போய் பிரியாணி சாப்பிடலையா?
சரி, அது விடுங்கங்க.
திறப்பு விழாவில போலியா?
இப்ப பிரியாணி சாப்பிட்றது தான் ரொம்ப முக்கியமானதா? அவர் நெருக்கம்ங்கிறத சொல்லிட்டு கடந்து வாங்க, கடந்து வாங்க.
ஏங்க, ஒரு திருட்டு வழக்கில் ஏற்கனவே திருட்டு வழக்கில் குற்றம் சாட்டப்பட்டுள்ள ஒரு நபரை விசாரிச்சு போலீஸ் அனுப்புறோம்.
ரைட்,
அவர் திமுக பிரமுகர்களோட நெருக்கமா இருக்கிறாரு. உலக கடத்தல் மன்னர் திமுக பிரமுகர் இந்த ஜாபரா ஜாபர் வந்து டிஜிபியோட எப்படி டின்னர்
ஒரு கட்சியோட பொதுச்
சரி சரி சரி
சாப்பிட்டீங்க?
செயலாளர் ஊழல் குற்றச்சாட்டுக்கு ஜெயிலுக்கு
எப்படி போய்
சரி, இருங்க இருங்க இருங்க
போயிட்டு
கூடி பழாங்க?
இருங்க.
செத்து போன ஒருத்தர் நீங்களா பேசலாமா?
ஏங்க இவரு
இல்ல மதிவாணன்,
ஆ சொல்லுங்க.
தேவையில்லாத பேச்சு. ஏன் ஏன் இந்த மாதிரி இந்த
இல்ல நான் இல்ல இல்ல இருங்க, இல்ல நான் நிகழ்ச்சி
தலைப்புக்கு
மாதிரி
நடத்துறது
அவர் என்னங்க
பேச விடணுங்க.
இல்லங்க.
பேசுறாரு?
நீங்க நெறியாளராங்க?
அவர் பேசுற மாதிரி என்ன தெரியல.
ஏங்க தலைப்புக்கு அவர் என்னங்க பேசுறாரு?
இல்ல மதிவாணன், நீங்க நெறியாளரா?
இல்ல
நான் நெறியாளர், நான் வேலை பார்க்கிறேன்ல.
இல்ல
இல்ல தம்பி, நான் என்ன கேக்குறேன், தலைப்புக்கு அவர்
இல்ல ஒரு நிமிஷம் இருங்க,
தம்பி சார், இது தவறுங்க.
கேட்கிறாரு இல்லையா?
ஒரு நிமிஷம் இருங்க மதிவாணன்.
சேலம் மணிகண்டன் பேசுற வார்த்தை ஒவ்வொன்றும் தடுக்கிறீங்க
எல்லா நேரத்திலும் குறுக்கிட்டுக்கிட்டு இருந்தா எப்படிங்க நிகழ்ச்சி நடத்த முடியும்? எப்படி நான் நிகழ்ச்சி நடத்துறது? எல்லா நேரமும் குறுக்கிட்டுக்கிட்டே இருந்து நிகழ்ச்சி நடத்தணும்னா எப்படி நடத்த முடியும்? அவர் பேசி முடிக்கட்டும், நீங்க அதுக்கப்புறம் சொல்லுங்க. எல்லாருக்கும் இதான் நான் சொல்றது, திமுகவோ அதிமுகவோ பிஜேபியோ காங்கிரஸோ எல்லாரும் குறுக்கிட்டீங்கன்னா எப்படி நிகழ்ச்சி நடத்துறது?
சார். நாங்க பேசவே இல்லை, நாங்க பேசவே இல்லை சார், நான் பேசவே இல்லை.
இல்ல மணிகண்டன் கொஞ்சம் அமைதியா இருங்க மணிகண்டன். இல்ல வேண்டாம் மணிகண்டன், அமைதியா இருங்க. எப்படி நிகழ்ச்சி நடத்துறது? எல்லாரும் பேசிக்கிட்டே இருந்தீங்கன்னா அப்புறம் எதுக்கு? மணிகண்டன், சேலம் மணிகண்டன், நிறைவா உங்க கருத்தை சொல்லுங்க. நான் மற்ற விருந்தினர்கள் கருத்துக்களையும் வாங்கணும். நிறைவா திரு மணிகண்டன், சேலம் மணிகண்டன்.
நான் மரியாதைக்குரிய முதலமைச்சருக்கு சவாலா ஒண்ணு சொல்றேன். வெற்று சவால் விட்டுட்டு இருந்தீங்க சவடால். நான் ஒண்ணு கேட்கிறேன், கொடநாடு வழக்கிலும் நாங்கள் உண்மை குற்றவாளிகளுக்கு தண்டனை கிடைக்க பெற்று தருவோம்னு சொல்றீங்கல்ல, இன்னும் உங்களுக்கு இருக்கிறது பத்து அமாவாசை இருக்குது. உண்மையாலுமே உங்களால முடிஞ்சால் உண்மையாலுமே கொடநாடில் சம்பந்தப்பட்ட உண்மை குற்றவாளிகளுக்கு நீங்க தண்டனை வாங்கி தராவிட்டால் பொய்யா குற்றச்சாட்டு சொன்ன அம்மாவுடைய சாவுல மரணத்துல மர்மம் இருக்குதுன்னு பொய்யா சொன்ன மக்கள்கிட்ட அந்த முதலமைச்சர் தான் மன்னிப்பு கேட்கணும்.
ரைட், நன்றி. கொடநாடு case வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு ஒரு செக்கா இருக்கும், பலராலும் கணிக்கப்படக்கூடிய ஒரு விஷயமாவும் இருக்கு. அதை எப்படி பாக்குறீங்க நிறைவா?
நான் திரும்ப சொல்றேங்க, இந்த case கொடப்பாடி எடப்பாடி பழனிசாமிக்கு வந்து பாத்தீங்கன்னா செக்கும் இல்ல, வேற செஸ்ஸும் கிடையாது, கேரம் போர்டும் கிடையாது.
ம்
வழக்கில் அவர் பேர் எங்கேயாவது எஃப்ஐஆர்ல அவர் பேர் இருக்குதா? எந்த இது இல்லாம நாலு வருஷம் நீங்க சட்ட ஒழுங்கை காப்பாத்துறீங்களா? அவருக்கு ஏதாவது தொடர்பு இருந்தா நீங்க நேரம் தொடர்பு படுத்தி அவர் மேல கூடுதல் எஃப்ஐஆர் போட்டிருக்கணும். இல்லாத நிலைமையில் தொடர்ந்து அவர் மீது அவதூறு பேசும் நக்கீரனுக்கு பிரகாஷுக்கு நாளைக்கே நீதிமன்ற அவமதிப்பு நோட்டீஸ் அவருக்கு வரும்.
ம்
வழக்கறிஞர் நோட்டீஸ் அதிமுக இருந்து வருவாங்கன்னு முன்கூட்டியே ஒண்ணு சொல்லிடுறேங்க.
ம்
மத்திய ஏஜென்சிட்டு நான் வலியுறுத்தி கேட்கறது, இவங்க எப்படி கொடநாடு சொல்றாங்களோ நாலாயிரத்தி நூறு கோடி ரூபாய் வயிற்றுல மணலை போட்டுக்கிட்டீங்களா, அதுலயும் தீர்ப்பு வந்து உள்ள போகணும்.
சரி,
ஆயிரம் கோடி டாஸ்மார்க் வழக்குலயும் எல்லாம் உள்ள போகணும். செந்தில் பாலாஜி வழக்கு மத்திய ஏஜென்சி துரிதப்படுத்தி அவர் அடுத்தது உள்ள போகணும்.
ரைட்
அமைச்சர்கள் வரிசையா வெயிட்டிங் லிஸ்ட்ல இருக்காங்க, ரெண்டு விக்கெட் விழுந்திருக்குது, மீதி விக்கெட்டை விழுவணும்.
ரைட்
அடுத்த இன்னும் எட்டு மாசத்துல எல்லா அண்ணா திமுக அமைச்சர்கள்லாம் ஜெயிலா பெயிலான்னு திரிவாங்க.
ரைட். திரு மணிகண்டன், உங்ககிட்ட நான் மாற்று கருத்து வாங்கிட்டு பிரகாஷ்ட போலாம்னு நினைக்கிறேன். சுருக்கமா ஏதாவது சொல்லணும்னா சொல்லிருங்க.
அதாவது விஞ்ஞான ரீதியில ஊழல் பண்ணாங்கன்னு சர்க்காரியா கமிஷன் அந்த மாதிரி சொன்ன மாதிரி ரீதியில பண்றவங்க மா-
சும்மா இந்த காரியா கமிஷன் இந்த
இல்ல
அப்படிலாம் சொல்லவே இல்லை,
எந்த காலத்துங்க எத்தனை தடவைங்க இதை ஏமாத்தி பேசிட்டு இருப்பாங்க
அந்த வார்த்தை கிடையாதுங்க. மதிவாணன், நான் நான்
அப்படிலாம் சொல்லவே இல்லை.
சார்?
பேசுறேங்க, நான் நான் இப்ப சொல்ல வரேன்லங்க, என்னங்க பிரச்சனை?
இல்ல சார், அவர் பொய் பொய்யா பேசுறாரு சார்.
கொஞ்சம் அமைதியா இருங்கங்க, நான் சொல்றேன், வெயிட் பண்ணுங்க.
சரி நீங்க சொல்லுங்க.
இல்ல மணிகண்டன், சர்க்காரியா கமிஷன்ல விஞ்ஞான ரீதியிலான ஊழல் அப்படின்னு எந்த இடத்துலயும் குறிப்பிடப்படவில்லை. நீங்க வேற ஏதாவது அரசியல் குற்றச்சாட்டுகள் சொல்லுங்க.
சரி, என் கருத்தா சொல்றேங்க, என்னுடைய கருத்தா சொல்றேன். விஞ்ஞான ரீதியில ஆசியாவிலேயே உலகத்திலேயே யாருக்கும் தெரியாம சக்கரம் எங்க போச்சுன்னா அதுக்கு ஒரு காரணம், சாக்கு மூட்டை எங்க போச்சுன்னா அதுக்கு ஒரு
இந்த பாருங்களா,
Wait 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 wait, அவர் பேசட்டும்.
பொய்ன்னு சொல்லி ஊழல் பண்ண திமுக
இல்ல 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 பேசும்போது
இது இது இதுக்கு சக்கரை மூட்டை
விரைவில் உள்ள
ஒரு நிமிஷம் அமைதியா இருங்க,
இதெல்லாம் என்னதுக்குண்ணா?
போக போகுது.
அமைதியா இருங்க, அமைதியா இருங்க. பேசுங்க மணிகண்டன், வெயிட் பண்ணுங்க.
இதே மறைந்த கலைஞரை பத்தி நான் பேசணும்னா எவ்வளவு வேணாலும்
சொன்ன உடனே.
இல்லைங்க, அதுக்கு இந்த இந்த
நீங்க
தரக்குறைவா பேசுவேன்.
தளம் கிடையாது.
எப்படி பேசுவீங்க?
இல்ல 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 வேண்டாம்
பேசுங்க பாப்போம். கலைஞரை பத்தி என்ன பேசுவீங்க
அவர்
வேண்டாம் இல்ல
நீங்க?
பேசினார்ல, அவர்
வேண்டாம் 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 வேண்டாம்.
கலைஞரை பத்தி என்ன பேசுவீங்க?
பேசினார்ல, இறக்கும் போது இறக்கும் போது செல்வி ஜெயலலிதா கெப்டின் அபைன்ஸ் அப்படின்னு
இல்ல நான் நான் யாரையுமே அதுக்குள்ள நான் போக விரும்பல.
எப்படி எப்படி
உச்ச நீதிமன்றத்தால குறிப்பிட்டாங்க.
சரி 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 சரி
எப்படி யாருக்கிட்ட சண்டை சொல்றீங்க?
அவங்க இறந்து போனாங்க.
சரி சரி விடுங்க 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 விடுங்க.
இறந்ததுனால போது பேரு வெளியில.
சார்
சரி இருங்க
உயிரோட இருந்தாங்கன்னா A
நான் பேசுறேன் சார், நன்றி சார்.
Mathivanan,
two sir, A two உருட்ட உருட்ட போது உருட்ட மாட்டாங்களா
கொஞ்சம் அமைதியா. சரி இருங்க. என்னங்க என்ன பேசுறீங்க? என்ன வார்த்தை இதெல்லாம் சொல்லுங்க.
சார்? ஊதுபத்தி உருட்டாங்களா இல்லையா சார்?
என்னங்க இதெல்லாம்? இல்ல என்ன, எதுக்கு நான் இப்ப நிகழ்ச்சி நடத்தணும் சொல்லுங்க.
என்ன ஒரு பேசுறாரு, சம்பந்தம் எல்லாம் பேசுறாரு
இல்ல நீங்க நீங்க எல்லாருமே வந்து எங்கேயாவது ஒரு பொதுக்கூட்டத்துல நின்று பேசுங்க, இல்ல வேற எங்கேயாவது டீ கடையில போய் நின்று பேசுங்க.
சார், சம்பந்தம் இல்லாம பேசுறாரு சார் அவரு.
எதுக்குங்க நான் இப்படி ஒரு ஷோ நடத்திக்கிட்டு இருக்கேன்? எல்லாரும் ஆளாளுக்கு வாயில வர வார்த்தையை பேசுறதுக்காக நான் இங்க ஷோ நடத்திக்கிட்டு இருக்கேன். என்ன இது? ஒரு கட்டுப்பாடு வேணாமா? பொதுவெளியில மக்கள் பாக்குறாங்க, ஒரு கண்ணியமான வார்த்தைகளை பயன்படுத்துவோம். நீத்தார் தலைவர்களை பத்தி பேச வேணாம். நான் எவ்வளவு கண்ணியமான வார்த்தைகளை தேர்ந்தெடுத்து பயன்படுத்திக்கிட்டு இருக்கேன். உங்ககிட்டயே நான் எதிர்பார்க்கிறேன். எல்லாரும் எக்ஸ்பீரியன்ஸ்டானவங்க தான். ஏன் இப்படி பேசுறீங்க எல்லாரும்? மணிகண்டன், சுருக்கமா நிறைவா சில வார்த்தைகள் மட்டும் சொல்லுங்க. யாரை பத்தி எதுவும் சொல்ல வேண்டாம், அரசியல் குற்றச்சாட்டை மட்டும் சொல்லுங்க. தனிப்பட்ட பகையில இங்க யாரும் எந்த கருத்தையும் வெளிப்படுத்த வேண்டாம்.
நான் தனிப்பட்ட குற்றச்சாட்டுல எதுவுமே சொல்லிங்க.
சுருக்கமா. ரைட்
இவங்க வந்து எதிர்கட்சியா அன்னைக்கு வந்தப்ப கேட்டது ஒண்ணு, இன்னைக்கு இந்த ஆளுங்கட்சியா சொல்றது ஒண்ணு. அதே சிபிஐக்கு மாத்தணும்னு சொல்லி கேட்டப்ப இப்ப சிபிஐக்கு மாத்தாம ஐம்பது லட்ச ரூபாய் ஃபீஸ் கொடுத்து முதல் வச்சு உச்ச நீதிமன்றம் வரைக்கும் போனாங்க. எங்க போனாலும் மக்கள் மன்றத்தில் இவங்க அசிங்கப்படுவாங்க, அவமானப்படுவாங்க, மக்கள் இவங்களை தண்டிக்க போறாங்க.
ரைட்.